நீங்க யாரு? புசியா? நீங்க மோதவர்ஜுனா?
ஆ.
சரி, உங்க சைடு என்ன பேசுங்க.
இந்த நீதிமன்றம் பல விசித்திரம் நிறைந்த வழக்குகளை கண்டிருக்கிறது, பல புதுமையான மனிதர்களையும் கண்டிருக்கிறது.
ம்.
ஆனால் இந்த வழக்கு விசித்திரமானதும் அல்ல, வழக்காட நானும் புதுமையான மனிதனும் அல்ல.
ம்.
கரூர் பிரச்சாரத்திலே சர்வ சாதாரணமாக சென்று கொண்டிருந்த மக்களின் சாவுக்கு நேரடியாக தொடர்புடையவன் நான். கரூர் பிரச்சாரத்திலே குழப்பத்தை விளைவித்தேன், விர்ச்சுவல் வாரியர்களை ஏவி விட்டேன். நீங்கள் கேட்கலாம், இதையெல்லாம் நீங்கள் மறுக்கிறீர்களா என்று. இல்லை, நிச்சயமாக இல்லை. கரூரிலே குழப்பம் விளைவித்தேன். எதற்காக? கரூரை எங்கள் கூடாரம் ஆக்க வேண்டும் என்பதற்காக. விர்ச்சுவல் வாரியர்களை ஏவி விட்டேன். எதற்காக? உண்மையை வெளிக்கொண்டு வர வேண்டும் என்பதற்காகவா? அல்ல, பொய்களையும் வதந்திகளையும் பரப்ப வேண்டும் என்பதற்காக. ஸ்டாண்ட் வித் விஜய் என்று போடுவதற்காக. நீங்கள் எதிர்பார்ப்பீர்கள் இதையெல்லாம் நான் நான் மறுக்கப் போகிறேன் என்று. இல்லை, நிச்சயமாக இல்லை. நானே தூண்டிவிட்டேன், நேரடியாக தூண்டிவிட்டேன். சுயநலம் என்பீர்கள். ஆம், என்னுடைய சுயநலத்திலே தலைவரின் சுயநலமும் கலந்திருக்கிறது என்பேன். ஆகாரத்திற்காக அழுக்கை தின்றும் மீன்கள் தடாகத்தை சுத்தம் செய்யுமே மீன், அதை போல என்னை குற்றவாளி என்கிறீர்களே, இந்த குற்றவாளியின் வாழ்க்கை பாதையிலே கொஞ்சம் பின்னோக்கி கடந்து பார்த்தால் தெரியும் நான் கடந்து வந்த காட்டார்கள் எவ்வளவு என்று கணக்கு பார்க்க முடியும். படமெடுக்கும் பாம்பை போல என் பதவியை பறிக்க பாம்பை போல இருக்கிறார் இந்த மோதம். சிடிஆரை நான் தீண்டியதில்லை, ஆனால் தளபதியை நான் தாண்டி இருக்கிறேன். என் கதையை கேளுங்கள். தீர்ப்பு எழுவதற்கு முன்பு நான் சொல்வதை என்னவென்று கேளுங்கள். புதுச்சேரியிலே புசி தெருவில் பிறந்தவன் நான். இறக்க ஒரு நாடு, பிழைக்க ஒரு நாடு. தலைவரின் படத்திற்காக விசிலடிச்சான் குஞ்சு போல வந்தவன் நான். இதோ குற்றவாளி கூண்டிலே கொலை வழக்கில் சம்பந்தப்பட்டு குற்றவாளியாக நின்று கொண்டிருக்கிறாரே மோதம். இவருடைய ஆசை வலையில் விழுந்தவர்களில் நானும் ஒருவன். கடைசியில் சிங்கத்தின் முகத்தை காண வந்தேன். பெயர்தான் சிங்கம், ஆனால் வீரமில்லை. சிலித்து வாழ்ந்த குடும்பம் இப்பொழுது சீரழிந்து கிடக்கிறது. கையிலே சூட்கேஸ், கண்ணிலே பயம். சிங்கம் அலைந்தது, நானும் சிங்கத்திற்காக அலைந்தேன். மாவட்ட செயலாளர் பதவிக்கு காசை வாங்கினேன். தலைவருடைய பெயரில் கமிஷன் அடித்தேன். அதிகார பசிக்கு ஆசைப்பட்டேன். கடைசியில் பைத்தியமானேன். என் சிங்கத்திற்கு கருணை காட்டினார்கள் பலர். அவர்களில் சிலர் கைமாறாக கூட்டணி கேட்டார்கள். குற்றவாளி கூண்டிலே இதோ நிற்கிறாரே இந்த அயோக்கியன் மாதோ. கூட்டணிக்காக என் தலைவரின் மண்டையை கழுவி, தலைவரே நீங்கள் வந்தால் போதும், அனைத்தையும் நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என்று மூளைச்சலவை செய்தார். என் சிங்கம் மூடிக்கொண்டு சினிமாவிலேயே இருந்திருக்கலாம். அவரை ஆசை காட்டு அரசியலுக்கு வர வைத்தது இந்த பூசாரிதான். சிங்கம் மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்திருந்தால் அப்போதே கட்ட வேண்டிய வரியை கட்டி இன்று யாருக்கும் கைப்பாவையாக இருந்திருக்க மாட்டார். வழக்குகள் என் சிங்கத்தை துரத்தியது, ஓடினார். அதிகார போதை என் சிங்கத்தை விரட்டியது, ஓடினார் ஓடினார் மீண்டும் ஓடினார். ரைடுகள் என் சிங்கத்தை அச்சுறுத்தியது, ஓடினார் ஓடினார் ஓடினார், இறுதியில் டெல்லிக்கே ஓடினார். இந்த ஓட்டத்தை தடுத்திருக்க வேண்டும், இந்த வாட்டத்தை போக்கி இருக்க வேண்டும். சப்ப படமாக இருந்தாலும் ஓட வைத்திருக்க வேண்டும். அரசியலுக்கு வருவதை தடுத்திருக்க வேண்டும்.
குற்றவாளி யார் வழக்குக்கோ வக்கீலாகிறாரு.
இல்லை, இது என் வழக்குதான், என் சிங்கத்தின் வழக்கு. என் சிங்கத்தை காப்பாற்ற அவதூறுகளை பரப்புவதில் என்ன தவறு?
சிங்கம் தாமதமாக வந்தது ஒரு குற்றம், விளக்கை பேருந்தில் அணைத்தபடி வந்தது ஒரு குற்றம், ஆம்புலன்ஸுக்கு வழிவிடாத ஒரு குற்றம், அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்காத ஒரு குற்றம், இப்போது வரை காசு கொடுக்காத ஒரு குற்றம், இப்போது வரை நேரில் சென்று பார்க்காத ஒரு குற்றம், இப்படியெல்லாம் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. இந்த குற்றத்திற்கெல்லாம் காரணம் யார்? யார் யார் காரணம்? சிங்கத்தை கரூரில் இருந்து அர்த்தராத்திரியில் ஓட வைத்தது யார் குற்றம்? காவல்துறை குற்றமா அல்லது காவல்துறை பெயரை சொல்லி வயிறை வளர்க்கும் வீணர்களின் குற்றமா? சினிமாவில் அறுபத்தெட்டு படங்கள் நடித்து விட்டால் அவர்தான் மாற்றம் என்ற நிலையை உருவாக்கி இருக்கிறார்களே, இது யார் குற்றம்? சினிமாவின் குற்றமா அல்லது சினிமா பெயரை சொல்லி ஆதாயம் தேடும் அரசியல்வாதிகளின் குற்றமா? இந்த குற்றங்கள் களையப்படும் வரை சிங்கமும் இந்த அசிங்கமும் குறைய போவதில்லை. எங்களை நம்பினால் இப்படிதான் நடக்கும் என்பதற்கு இதுவே சாட்சி. இதுதான் நான் உங்களுக்கு சொல்லித்தரும் பாடம், பகுத்தறிவு, பயனுள்ள அரசியல் தத்துவம்.